மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை அடுத்த அகனி கிராமத்தில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் கடந்த ஜூலை பதினைந்தாம் நாள் தமிழக அரசின் ஆணைப்படி கல்வி வளர்ச்சி நாள் கொண்டாடப்பட்டது. நிகழ்வில் கலந்து கொண்ட பள்ளியின் பழைய மாணவரும் ஓய்வு பெற்ற காவல்துறை தலைவருமான முனைவர் திரு எம் எஸ் முத்துசாமி மாணவர்களிடம் பேசும்போது, நீங்கள் பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களின் சொல்படி நடக்க வேண்டும் என கூறியதோடு, இந்தாண்டைப் போலவே இனிவரும் ஆண்டுகளிலும் பத்தாம் வகுப்பில் சிறப்பிடம் பெறும் மாணவர்களுக்கு தொடர்ந்து ரொக்க பரிசு வழங்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
அறிவை விட நாம் ஒழுக்கத்தை தான் அதிகமாக கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த ஒழுக்கம் எங்க ஆரம்பிக்கும்? வீட்டிலேருந்து ஆரம்பிக்கும். பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிதல். முதல்ல அப்பா அம்மா சொல்றதை வந்து கேட்கறது. அதைக்கு அடுத்து அது வந்து பள்ளிக்கூடம். பள்ளிக்கூடத்தில் வந்து ஆசிரியர்கள் ஆசிரியர்களுக்கு கீழ்ப்படிந்து நம்ம நடக்கணும். ஆசிரியர்கள் சொல்றதை கேட்கணும். நான் வந்து கீழ்ப்படிந்துன்னா அடிமையா இருக்கணுங்கிற அர்த்தத்தில் சொல்ல வரல. நிச்சயமாக நம்மளை போல பல மாணவர்களை பார்த்தவர்கள், நம்மளுடைய வா வாழ்க்கைக்காக அவர்கள் வந்து காலம் பூரா வந்து பாடுபடுறவங்க, நம்ம பிள்ளைங்க நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் அவங்க நம்மளை வந்து வந்து அறிவுரை சொல்வார்கள். அந்த அறிவுரைகளை நாம் கேட்க வேண்டும், அதன்படி நடக்க வேண்டும். ரொம்ப டிசிப்ளின்டாக இருக்கணும். இனி வரும் காலத்தில் படித்து பத்தாம் வகுப்பு தேர்வில் நிறைய மதிப்பெண்கள் பெற்றால் ஒவ்வொரு ஆண்டும் உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய வந்து பண முடிப்புகளை வழங்கி உங்களை பாராட்ட நாங்கள் வந்துகிட்டே இருப்போம். நாங்கள் வந்துகிட்டே இருப்போம்.
பின்பு அப்பள்ளியில் கடந்த கல்வியாண்டில் பத்தாம் வகுப்பில் நானூற்று எண்பத்தி ஏழு, நானூற்று எண்பத்து நான்கு, நானூற்று எண்பத்தி இரண்டு மதிப்பெண்கள் பெற்று முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு தலா ஐந்தாயிரம், மூன்றாயிரம், இரண்டாயிரம் ரொக்க பரிசும், நானூறு மதிப்பெண்களுக்கு மேல் பெற்ற பதினைந்து மாணவர்களுக்கு தலா ஆயிரம் ரொக்க பரிசும் வழங்கினார். பள்ளியின் தலைமை ஆசிரியர் தொடங்கி அனைத்து நிலை அலுவலர்களுக்கும் ஒரே மாதிரியான பொன்னாடை போர்த்தி ஒரே மாதிரியான நினைவு பரிசுகளை வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்த அவர், பள்ளியின் செயல்பாடுகளுக்கு எப்போதும் ஒத்துழைப்பு நல்கி வரும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திரு கே ஆர் ஐயப்பன் மற்றும் கல்வி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் ஆகியோருக்கும் ஒரே மாதிரியான பொன்னாடை போர்த்தி ஒரே மாதிரியான நினைவு பரிசுகளை வழங்கினார். இத்தனையும் திரு முத்துசாமி தனது ஓய்வூதியத்திலிருந்து வழங்கியுள்ளார். திரு முத்துசாமியிடமிருந்து பரிசு பெற்றது குறித்து மாணவர்களிடம் கேட்டபோது தங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக உள்ளது என்றும் தாங்களும் அவரைப் போலவே இந்த பள்ளிக்கு பிற்காலத்தில் செய்ய விரும்புகிறோம் என்றும் தெரிவித்தனர்.
என் பேர் பாலமுருகன். நான் டென்த்தில் வந்து நானூற்றி பதினேழு மார்க் எடுத்தேன். எங்கள் பள்ளியின் முன்னாள் மாணவர் முன்னாள் மாணவர் எம்எஸ் முத்துசாமி ஐபிஎஸ் அவர்கள் வந்து பரிசு கொடுத்து வாழ்த்துனாங்க. அவங்கள்ட்ட பரிசு பெற்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நான் வந்து டென்த்தில் வந்து ஃபோர் எயிட்டி ஃபோர் மார்க் வாங்கினேன். ஃபோர் எயிட்டி ஃபோர் மார்க் வாங்கினதுனால எங்கள் பள்ளியோட முன்னாள் மாணவர் ஐஜி சார் வந்து எங்களுக்கு வந்து ப்ரைஸ்லாம் கொடுத்து எங்களை வந்து மோட்டிவேட் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி நான் இன்னும் டென்த்தில் எடுத்த மார்க்கை விட லெவல்த்து டுவெல்த்தில் அதிகமாக வாங்கி.
மறுபடியும் நான் ஐஜி சாரா ஐஜி சார் கையால் ப்ரைஸ் வாங்கணும்னு ஆசைப்பட்றேன். அது மட்டும் இல்லாமல் நான் இன்னும் நிறையா பெரிய பெருசாக படித்து ஐஜி சார் மாதிரி பெரிய ஆளாகி எங்கள் ஸ்கூல் அகனி ஸ்கூலுக்கு நான் வந்து ஐஜி சார் செய்கிற மாதிரி நான் செய்யணும்னு ஆசைப்பட்றேன்.
பள்ளியின் தலைமை ஆசிரியரிடம் பேசிய போது, இந்த நிகழ்வு தற்போது எங்கள் பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு பெரும் உந்து சக்தியாக இருக்கும் என்று தெரிவித்தார்.
ஐயா அவர்கள் எங்கள் மாணவர்களிடத்தில் உரையாடும் பொழுது, சென்ற கல்வியாண்டில் எஸ்எஸ்எல்சி பொதுத் தேர்வில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு பரிசுத்தொகை வெகுமதியாக கொடுத்தாங்க. அது தற்போது பயில்கின்ற மாணவர்களின் முன்னிலையில் கொடுத்ததுனால இப்போது பயில்கின்ற மாணவர்களுக்கு ஒரு புதிய உத்வேகத்தை அது கொடுக்கிறது. இதை போன்று நாமும் படித்து அதிகமான மதிப்பெண்ணை பெற்று இந்த இதை போன்ற வெகுமதியை நாமும் பெற வேண்டும் அப்படிங்கிற ஒரு உந்துதலை ஏற்படுத்தியது.
சமூகத்தின் விளிம்பு நிலையில் இருக்கிற வீட்டு பிள்ளைகளுக்கு சப்தமேதுமில்லாமல் கல்வி அளித்து வருகிற சமூக ஆர்வலர் திரு சாதிக் பாட்ஷாவிடம் இந்த செய்திகளையெல்லாம் பகிர்ந்ததும் திரு முத்துசாமியின் செயலை வரவேற்றதுடன் அவரது இந்த செயல் முன்மாதிரியாக மாறி அடுத்தடுத்து வரும் ஆண்டுகளில் அவரைப் போலவே அப்பள்ளியின் பழைய மாணவர்கள் அப்பள்ளிக்கும் பள்ளி மாணவர்களுக்கும் பல உதவிகளை செய்ய முன் வருவார்கள் என்று நம்பிக்கை தெரிவித்தார்.
வந்த வழியை கூட மறந்துடுற இந்த காலத்துல வாழ்ந்த இடத்த, தான் படித்த பள்ளியை நெஞ்சமெல்லாம் நினைத்திருந்து அந்த பள்ளியில் பயின்று சிறப்பான மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி அடைந்த மாணவர்களுக்கு ரொக்கப்பரிசு வழங்கிய ஐயா திரு முத்துசாமி அவர்களின் செயல் வரவேற்புக்குரியது. இந்த நிகழ்வு தற்போது அந்த பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு நாமும் இது போன்ற பாராட்டை பெற நன்றாக படிக்க வேண்டும் என்ற உந்துதலை இயல்பாகவே ஏற்படுத்தும். அதோடு ஐயா முத்துசாமி அவர்கள் மாணவர்களின் இந்த முன்னேற்றத்திற்கு காரணமாக இருந்த தலைமை ஆசிரியர் தொடங்கி அனைத்து நிலை ஊழியர்களுக்கும் சால்வை போர்த்தி கௌரவித்தது மேலும் அவர்களுக்கு உற்சாகத்தை தரும். அகனி அரசு பள்ளியின் பழைய மாணவர் ஐயா திரு முத்துசாமி அவர்களின் இந்த அணுகுமுறையை பார்க்கின்ற மற்ற பழைய மாணவர்கள் அப்பள்ளிக்கும் பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கும் பல்வேறு உதவிகளை செய்ய நிச்சயம் முன் வருவார்கள்.
திரு சாதிக் பாட்ஷா குறிப்பிட்டதைப் போல திரு முத்துசாமி ஏற்றி வைத்த இந்த குத்துவிளக்கு அடுத்தடுத்து வரும் கல்வி ஆண்டுகளிலும் சுடரொளி வீசிடும் என்று நம்பிக்கையோடு காத்திருப்போம்.